Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Salem மாவட்டத்தைச் சேர்ந்த பழங்குடியின மாணவி ராஜேஸ்வரி IIT-யில் படிக்க தேர்வாகி அசத்தியிருக்கிறார். Salem மாவட்டம் கல்வராயன் மலைப்பகுதியைச் சேர்ந்த பழங்குடி மாணவி ராஜேஸ்வரி JEE advanced நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளார். கடந்த ஆண்டு இவரது தந்தை புற்றுநோயால் உயிரிழந்த நிலையிலும் விடாப்பிடியாக படித்து சாதித்திருக்கிறார் ராஜேஸ்வரி. அரசு பழங்குடி உண்டு உறைவிட பள்ளியில் படித்து IIT-க்கு செல்லும் முதல் பழங்குடியின மாணவி என்ற பெருமையையும் இவர் பெற்றிருக்கிறார். கல்வராயன் மலைப்பகுதியைச் சேர்ந்த மாணவி ராஜேஸ்வரி Salem-இலிருந்து 65 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கருமந்துறை பகுதியை சேர்ந்தவர். இங்கு 90% அதிகமான அளவில் பழங்குடியின மக்களே வசித்து வருகின்றனர். வறுமை மற்றும் அடிக்கடி இடம்பெயரும் சூழல் காரணமாக அந்த பகுதியில் உள்ள மக்கள் அதிகபட்சமாக 8ஆம் வகுப்பு வரைதான் படிக்கிறார்கள். அங்குள்ள பழங்குடி இனத்தை சேர்ந்தவர் ஆண்டி. இவரது மனைவி கவிதா தினக்கூலியாக உள்ளார். ஆண்டி தனது 4 குழந்தைகளையும் நன்றாக படிக்க வைத்துள்ளார். தையல் தொழில் செய்து வந்த ஆண்டி மிகவும் கடினமான சூழலிலும் கூட குழந்தைகளுக்கு கல்வியை கொடுத்திருக்கிறார். முதல் 2 பிள்ளைகளையும் பட்டப்படிப்பு படிக்க வைத்துவிட்டார். ஆண்டி புற்றுநோய் காரணமாக 2024ஆம் ஆண்டு எதிர்பாராத விதமாக உயிரிழந்தார். எனினும் தந்தையின் கனவை நிறைவேற்றியிருக்கிறார் அவரது மகள் ராஜேஸ்வரி. சாதாரண பட்டப்படிப்பு அல்ல, நாட்டின் மதிப்புமிக்க கல்வி நிறுவனங்களில் ஒன்றான IIT-க்கு செல்ல தேர்வாகியுள்ளார் ராஜேஸ்வரி. JEE தேர்வில் பழங்குடியின பிரிவின் கீழ் அகில இந்திய அளவில் 417வது இடத்தை பெற்றிருக்கிறார் ராஜேஸ்வரி. இவருக்கு IIT சென்னையில் இடம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இவருக்கு அரசு நடத்தும் உறைவிட பயிற்சி முகாமில் JEE தேர்வுக்கு சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டது. அரசு பழங்குடி உண்டு உறைவிட பள்ளியில் படித்து IIT-க்கு செல்லும் முதல் மாணவி இவர்தான். மாணவி ராஜேஸ்வரி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 438 மதிப்பெண்களும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 521 மதிப்பெண்களையும் பெற்றிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. +2வில் கணக்கு உயிரியல் பிரிவை தேர்வு செய்து படித்த ராஜேஸ்வரி வேதியியல் மற்றும் கணக்கு பாடத்தில் சிறந்த மதிப்பெண்களை பெற்றிருந்தார். இந்த நிலையில்தான் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். தந்தையை இழந்திருந்தாலும் அவரது கனவை தனது நெஞ்சில் சுமந்து நனவாக்கி இருக்கக்கூடிய அரசு உறைவிட பள்ளி மாணவி ராஜேஸ்வரியின் சாதனைக்கு எனது சல்யூட். அவரது உயர்கல்வி செலவு மொத்தத்தையும் அரசே ஏற்கும் என மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன். ராஜேஸ்வரி போன்ற நமது மகள்கள் மேலும் பலர் சேருவதுதான் IIT-க்கு உண்மையான பெருமையாக அமையும். இவ்வாறு தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டிருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள்.
Subscribe to Oneindia and never miss an update.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.